நாள் முழுவதும் கலெக்டர் அலுவலகத்தை பூட்ட வைத்த மாற்றுத்திறனாளிகளின் போராட்டம். மாற்றுத்திறனாளிகளுக்கு 2022ஆம் ஆண்டு முதல் அரசு வழங்கும் உதவித்தொகை, நலத்திட்ட உதவிகளை வழங்கவில்லை. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க அரசு உத்தரவிட்டு 2 ஆண்டுகளாகியும் மதுரையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க மதுரை மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாவட்ட நிர்வாகத்தின் இந்த அலட்சிய போக்கை கண்டித்து மாவட்ட கலெக்டர் அலுவலகம், அனைத்து வருவாய் அதிகாரிகள் மற்றும் தாசில்தார் அலுவலகங்களில் ஜனவரி 31ஆம் தேதி குடியேறும் போராட்டம் நடத்த உள்ளதாக அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் உரிமை பாதுகாப்பு சங்கம் சார்பில் அறிவித்தனர். அதன்படி ஜனவரி 31ஆம் தேதி காலை அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும் உலக தமிழ்ச் சங்கத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டனர். இந்த ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இத்தனை பேர் வருவார்கள் என எதிர்பார்க்காத போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் சற்றும் தாமதிக்காமல் மதுரை கலெக்டர் அலுவலகத்தின் அனைத்து நுழைவு வாயில்களையும் போலீசார் பூட்டினர். ஊர்வலமாக வந்த மாற்றுத்திறனாளிகள் கலெக்டர் அலுவலகம் கேட் முன் அமர்ந்து முற்றுகையிட்டனர். காலை 10:15 மணிக்கு துவங்கிய முற்றுகை போராட்டம் மதியம் 1 மணிக்கு மேலும் நீடித்தது. அதுவரை அனைத்து கேட்டுகளும் பூட்டப்பட்டிருந்ததால் அலுவலக ஊழியர்களும் பணிக்கு செல்ல முடியாமல் வெளியில் தவித்தனர். உள்ளே இருந்தவர்களும் வெளியில் வர முடியவில்லை. சாதாரணமாக நினைத்த மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட நிர்வாகத்தையே ஒரு நாள் முழுவதும் பூட்ட வைத்த நிகழ்ச்சி தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. முற்றுகையில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள் கூறும்போது, இங்கு வந்திருக்கும் அனைவரும் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், காது கேளாதோர் என பல வகைகளில் பாதிக்கப்பட்டுள்ளோம். எங்களால் எந்த வேலைக்கும் செல்ல முடியவில்லை. இந்த அரசு ஓட்டுக்காக கட்டணமில்லா பஸ் வசதி என எத்தனையோ திட்டங்களை அறிவித்திருக்கிறது. ஆனால் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையை மேம்படுத்த அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமே வரவில்லை. இதை பார்த்த பிறகாவது எங்களுக்கு உதவ அரசு முன் வருமா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என விரக்தியுடன் தெரிவித்தனர்.
அரசாங்க நிர்வாகம் வந்து நிப்பாட்டிட்டே இருக்கு. இதை என்னாலும் வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் ஒரு நாளும் அனுமதிக்காது. இந்த போராட்டத்தை உடனடியாக தமிழ்நாடு முழுக்க இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் கூட்டு போராட்டமா நடத்தும் வாயிலா, இந்த போராட்டத்தின் வாயிலா நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசாங்கம் உடனடியா நிர்வாகிகளை கூப்பிட்டு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தணும். இல்லை என்றால் இது தொடர் போராட்டமாக நடக்கும் என்பதை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் முடியும் வரை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் உங்களோடு துணை நிற்கும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன்.